الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுடைய தொடர் பயானில் நம்முடைய தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 10 ஆண்டு கால மதீனத்து வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வாழ்க்கையை 3 கட்டங்களாக நம்மால் பிரிக்க முடியும். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 40 வயது வரை உள்ள வாழ்க்கை. பின்பு 40 முதல் 53 வயது வரை உள்ள ஒரு வாழ்க்கை, அது மக்காவினுடைய வாழ்க்கை. அதற்கு பின்னால் 63 வரை உள்ள ஒரு வாழ்க்கை மதீனாவினுடைய 10 ஆண்டு கால வாழ்க்கை. இந்த மூன்றாவது கட்ட வாழ்க்கையைத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் சிறுக சிறுக ஒவ்வொன்றாக படிப்படியாக நாம் பார்க்க போகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நாம் தெரிந்திருப்பது கட்டாயம். இது ஈமானில் கட்டுப்பட்டது. ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை கண்டிப்பாக நாம் புரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நாம் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையில் ஒரு முஸ்லிமாக வாழ்ந்து மடிய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் ஏன் படிக்க வேண்டும், ஏன் நாம் தெரிய வேண்டும்? இதை ஆரம்பத்திலேயே சுருக்கமாக நான் சொன்னேன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி சொல்கின்றானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களே எப்படி சொல்கின்றாரோ அதன் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்வதுதான் சாலச் சிறந்ததாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம்களின் தலைவராவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவராவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல்மார்களிலும் சிறந்தவர்கள் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வே பெயர் கூறும்போது, முஹம்மத் என்று சொல்லும் போது ரசூலுல்லாஹ் என்ற பதத்தை ஒன்று சேர கூறுகின்றான். அவர் அல்லாஹ்வின் தூதர் என்ற அவருடைய பட்ட பெயரை கண்ணியத்தோடு, அவருடைய லக்கபை, அவருடைய அந்த பண்பை அல்லாஹு தாலா மிக அழகாக சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். படைத்தவன் அல்லாஹு தாலா அல்லாஹ்வே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சிறப்பித்து கூறுகின்றான் என்றால், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு எந்த அளவிற்கு உயர்ந்ததாக, மகத்துவம் மிக்கதாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்வதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், முதலில் மனிதர்களை அல்லாஹு தாலா சிறப்பான ஒரு படைப்பாக படைத்திருக்கின்றான். எண்ணற்ற படைப்புகளுக்கு மத்தியில் மனிதர்களை அல்லாஹு தாலா சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றான். அதிலும் சிறந்த படைப்பாக நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். பின்பு நபிமார்களில் சிறந்தவர்களாக ரசூல்மார்களை அல்லாஹு தாலா தேர்வு செய்கின்றான். ரசூல்மார்களில் சிறந்தவர்களாக உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய 5 தூதர்களை அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன். இந்த 5 தூதர்களும் உலுல் அஸ்ம் என்று அல்லாஹ்வினாலே சிறப்பு பெயர் கூறப்பட்டு இந்த 5 ரசூல்மார்களை அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவாற்றலை அல்லாஹ் சிறப்பித்து பேசுகின்றான். சூரத்துன் நஜ்மை எடுத்து நீங்கள் தெளிவாக படிப்பீர்களேயானால் அதில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனை குறித்து பேசுகின்றான். மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்களுடைய தோழர் அவர் வழிகெட்டவரும் இல்லை, யாரையும் வழி கெடுப்பவரும் இல்லை. அவர் நேர்வழியில் இருக்கிறார் என்பதற்கான சான்றாகும். அவருடைய சிந்தனை எவ்வளவு தெளிவானது என்பதற்கான சான்றாகும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வைக்கு அல்லாஹு தஆலா சான்று வழங்குகின்றான். மா ஸாகல் பஸரு வமா தகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை வழி கடக்கக்கூடிய பார்வை அல்ல, மிக தெளிவான பார்வை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் குறித்தும் அல்லாஹ் பேசுகின்றான். மா கதபல் ஃபுஆது வமா ரஆ. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பார்த்தாரோ அவருடைய உள்ளம் அது விஷயமாக பொய்யுரைக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். வமா யன்திகு அனில் ஹவா, அவர் மனோ இச்சைப்படி பேசுவது கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து அவர் கல்வி எடுக்கின்றார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அல்லாஹ் பேசுகின்றான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே, உம்முடைய புகழை நாம் உயர்த்தி வைத்திருக்கின்றோம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வியை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல்லமஹு ஷதீதுல் குவா, மிக கடினமான பலசாலியிடம் இருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி எடுக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை ஆசிரியராக இங்கு கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்முக்கும் சான்று பகர்கிறான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மென்மையான உள்ளத்திற்கு சான்று பகர்கின்றான். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்களின் மீது இரக்கம் கொண்டவராக, பாசப்பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங்கையும் அல்லாஹ் பேசுகின்றான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய இறைவன் உம்மை விட்டு விலகிக் கொள்ளவும் இல்லை, உம்மை கைவிடவும் இல்லை என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். இது நம்முடைய வாழ்வை மாற்றுவதற்கான பாடமாக அமையும். நம்முடைய வாழ்க்கை தக்வாவின் அடிப்படையில் மாறுவதற்காக அமையும். அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தமாக ஒரு ஆயத்தில் பேசி முடிக்கின்றான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே நீர் நற்குணத்தின் மீது இருக்கிறீர். அதுவும் சாதாரண குணம் அல்ல, ஹுலுகின் அஸீம், மகத்தான நற்குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சான்று பகர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நபி அவர்களுடைய கண்ணியம் எவ்வளவு என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அந்த அளவிற்கு உயர்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இதற்கு சான்று, எல்லா இறை தூதர்களையும் அல்லாஹ் அழைக்கும் போது பெயரிட்டு அழைக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அழைக்கும் போது யா அய்யுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா, உம்மை நாம் சாட்சியாளராக, சுப செய்தி சொல்பவராக, எச்சரிக்கை செய்பவராக, ரசூலாக நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம். யா ஐயுஹர் ரசூல் என்றும் அல்லாஹு தஆலா அழைக்கின்றான். இப்படி பலதரப்பட்ட இடங்களில் அல்லாஹ் அழைக்கின்றான். எங்கெல்லாம் முஹம்மத் என்று அல்லாஹ் பெயர் கூறுகின்றானோ அந்த இடங்களிலெல்லாம் முஹம்மதுக்கு பின்னால் முஹம்மதுடைய கேரக்டர் என்ன, அவர் யார் என்பதை சேர்த்து பேசுகின்றான். பேரை மட்டும் சொல்லிட்டு போகல.
எங்கு பெயரை சொல்கின்றானோ அங்கெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேரக்டரை, அவர்களுடைய தன்மையை அல்லாஹு தாலா சேர்த்து பேசி நம்மை வியக்க வைத்திருப்பதை நம்மால் குர்ஆனை முழுமையாக நாம் படித்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சில சிறப்புகளை நாம் பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 53 ஆண்டு கால அந்த வாழ்க்கையை ஓரலாக ஒரு பார்வையாக பார்த்துவிட்டு பின்பு இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 10 ஆண்டு கால மதீனத்து வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் நாம் துல்லியமாக கண்டறிவோம். அதை நாம் படிக்கலாம், அதை நாம் புரிந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக.